நபியாக சொன்னாங்க, உடம்புடைய ஜகாத், பொருளாதாரத்துக்கு ஜகாத் தீக்கிற மாதிரி உடம்புடைய ஜகாத் தான் ஃபித்ரா கொடுப்பது. உடம்புடைய ஜகாத். இந்த உடம்பு நாங்க பாவிச்சோம், கண்ணால பார்த்தோம், காதால கேட்டோம், வாயால பேசினோம், காலால நடந்தோம், கையால பிடிச்சோம். ஒரு வருட காலம் இந்த நாங்க இந்த உடம்பை பாவிச்சோம், சுகம் அனுபவிச்சோம், வணக்க வழிபாடுகள் செஞ்சோம். ஒரு வருட காலம் இந்த உடம்பை பாவிச்சதுனால உடம்புடைய ஜகாத் தான் ஃபித்ரா கொடுப்பது. நல்லா விளையும் இன்ஷா அல்லாஹ். ඔක්කොම පොතට අනුකූලව කතා කරන්නේ, පොතින් කතා කරන්නේ. එංගඩ පාෂේල එංගඩ පාෂේල தானே பேசணும், இது சிங்களத்துல தான் பேசணும். ஹைர், உடம்புடைய ஜகாத். இந்த உடம்பை பாவிச்சோம் நாங்க. මේවා චාර්ජ් කරනවා නම්, මේ මයික් එක වැඩ කරනවා නම්, මේ හෝන් එක ඇහෙනවා නම්, මේවට මේවා චාර්ජ් කරනවා නම් කොච්චර කරන්න ඕනද? කාටද පුළුවන් කරන්න? මේ ඔක්කොම නිකන් ස්වභාවයෙන්ම අල්ලාහ් තාලා எல்லாத்தையுமே இயற்கையாகவே அல்லாஹ் தாலா எங்களுக்கு வச்சுக்கிறான். இத இந்த உடம்ப பாவிச்சதுனால உடம்புடைய ஜக்காத்து தான் ஃபித்ரா கொடுப்பது. நல்லா விளைக்கிறோம்.